கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் நலத்துறையின் சார்பில் 3459 பேருக்கு பட்டா அமைச்சர், எம்பி ஆகியோர் வழங்கினர். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் நலத்துறையின் சார்பில் குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகே பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர்.பாலு ஆகியோர் கலந்து கொண்டு பல்லாவரம், தாம்பரம் மற்றும் வண்டலூர் வட்டங்களைச் சேர்ந்த 3459 பயனாளிகளுக்கு ரூபாய் 814.79 கோடி மதிப்பீட்டில் பட்டாக்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ. காமராஜ், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகுமீனா, மாவட்ட வருவாய் அலுவலர் சுபா நந்தினி, மண்டலக்குழு தலைவர்கள் இ. ஜோசப் அண்ணாதுரை, வே. கருணாநிதி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மனைவி ஹபிதா பேகம், இருதயராஜ் மனைவி வேளாங்கண்ணி, சரவணகுமார் மனைவி முத்துலட்சுமி, பாலுசாமி மனைவி பாக்கியம், பெரோஸ் மனைவி மும்தாஜ், அப்துல் கலீம் மனைவி ஷர்மிளா, சாமி மனைவி அவ்வை, சண்முகம் மனைவி லட்சுமி, மைந்தராஜ் மனைவி சுந்தரம்மாள், மைதீன் மனைவி வள்ளி, ஷாகித் பாட்ஷா மனைவி முபீனா, துரைபாண்டி மனைவி ஜெயலட்சுமி.
தாம்போ அன்பரசன் அவர்களுடைய முயற்சியால் இதுவரை ஏறத்தாழ 17,000 பேருக்கு நம்முடைய மாவட்டத்திலே பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு 4,000 பேர் அவர் சொன்னதைப் போல வருகிற 7 அல்லது 8ஆம் தேதிக்குள் 4,000 பேருக்கும் பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தலுக்கு அறிவிப்பு ஏறத்தாழ 14ஆம் தேதி வரும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் 13ஆம் தேதி வரை இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் பொது நிகழ்ச்சிகளுக்கு தேதி கொடுத்திருக்கிறார். அதாவது 13ஆம் தேதிக்குள்ளே எதுவுமே வராது. 14ஆம் தேதி தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது குறைந்தபட்சம். ஸோ 14ஆம் தேதிக்குள்ளே அரசு அதிகாரிகளும் அதே போல் அமைச்சர் போன்ற நிர்வாகத்தை நடத்துகின்ற பெருமக்களும் இந்த பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி அல்லது பொது நிகழ்ச்சிகளை அதற்காக அட்டவணை அமைத்துக் கொண்டு நீங்கள் அருள் கூர்ந்து இதையெல்லாம் அந்த கடமைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் மக்கள் சார்பிலே உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட பட்டா இடையிலே நிறுத்தப்பட்டது என்பதை தம்பி அவர்கள் மிக விவரமாக எடுத்துச் சொன்னார்கள்.
தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் கொடுக்கப்பட்ட பட்டா முழுவதும் முழுமை பெறாத அளவிற்கு அன்றைக்கு நடந்து போய்விட்டது. கொடுக்கப்பட்ட பட்டாக்களை கொண்டு போய் முறைப்படி அந்த பயனை அனுபவிக்கின்ற நேரத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு இடத்துல சொல்லியிருக்காங்க, அரசு அதிகாரிகளே சொல்லியிருக்காங்க. பட் அந்த பட்டா வந்து முறை.
வண்டலூர் பகுதியைச் சேர்ந்த 241 நபர்களுக்கும் ஆக மொத்தம் 3459 குடும்பங்களுக்கு இன்றைக்கு 814 கோடியே 79 லட்சம் ரூபாய் மதிப்பில பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு பல்லாவரத்தை மட்டும் 2759 பேர், அதனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 650 கோடி. தாம்பரத்துல 459 குடும்பங்களுக்கு கொடுக்குறோம். அதனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு சொன்னா 137 கோடி 70 லட்சம். வண்டலூர் தாலுகாவில் 241 குடும்பங்களுக்கு 27 கோடி 9 லட்சம். ஆக மொத்தம் இந்த மேடையில 3459 குடும்பங்களுக்கு 814 கோடியே 79 லட்சம் ரூபாய் மதிப்பில் பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதை மிகுந்த எவ்வளோ நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற சந்தோஷம் மாதிரி வேற எந்த நிகழ்ச்சியிலும் இல்லை. ஆக அப்பேற்பட்ட மகிழ்ச்சியான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு இது மட்டும் இல்லை, நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த பட்டால பல சிக்கல் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. மேய்க்கால் புறம்போக்குக்கு 10 வருஷம் 5 வருஷம் குடும்பம் இருந்தாலும் கூட பட்டாவே கொடுக்க கூடாதுன்னு உயர் நீதிமன்றத்துல தடையாணை கொடுக்க முடியல. 10 வருஷம் 5 வருஷம் குடும்பம் இருக்கிறாங்க, பட்டா இல்லாதனால மின் இணைப்பே பெற முடியாத நிலைமை. அது மட்டும் இல்லாத நம்ம பெல்ட் ஏரியால இருக்கும் சிஎம்டி லிமிட்டு, அதில் பட்டா கொடுக்க கூடாதுன்னு போன ஆட்சியில உத்தரவு போட்டு பட்டாவே கொடுக்க முடியல. 2006-11 நம்ம கொடுத்தோம் பாருங்க பட்டா, அதோடு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பட்டாவே கொடுக்காத ஒரு நிலை கடந்த ஆட்சியில எல்லாம் இருந்தது. 2006-11 அண்ணன் டிஆர்பி நாங்களெல்லாம் கலைஞர்கிட்ட சொல்லி தனி அதிகாரிகளை போட்டு ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் 62,000 பேருக்கு அன்னைக்கு சொத்து மதிப்பு எவ்வளவுன்னா 2200 கோடி. எவ்வளோ? 2250 கோடியில 62,000 பேருக்கு பட்டா வழங்கிய அரசு கலைஞர் அரசு என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அவசர அவசரமா கொடுத்தோம். டிவி கொடுக்குறது பட்டா கொடுக்குறது எங்க வேலையை மறந்துருக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, வேக வேகமா கொடுக்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 17,000 16,000 பேருக்கு பட்டாவை ஆன் ரெக்கார்டில் ஏற்றணும்ல, ரெக்கார்டில் ஏத்தாதே கொடுத்துட்டாங்க.
அதுக்கும் கரண்ட் வாங்க முடியல பல குடும்பங்கள்ல. தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அரசு புறம்போக்கில் குடியிருக்கிற 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலம் குடியிருக்கிற மக்களுக்கெல்லாம் பட்டா வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டு நம்முடைய ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம், செங்கற்பட்டு மாவட்டங்களில் ஏற்கனவே 17,000 பேருக்கு பட்டா வழங்கியிருக்கிறோம். இன்றைய தினம் பல்லாவரம் தாலுகாவை சேர்ந்த 2759 குடும்பங்களுக்கு 650 கோடி ரூபாய் மதிப்பிலும், தாம்பரம் வட்டத்தில் 459 குடும்பங்களுக்கு 137 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலும், வண்டலூர் தாலுகாவில் இருக்கிற குடும்பங்களுக்கு 241 குடும்பங்களுக்கு 27 கோடியே 9 லட்சம் ரூபாய் மதிப்பிலும், ஆக மொத்தம் இன்றைக்கு பல்லாவரத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் டிஆர்பி அவர்களும் நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, எஸ்.ஆர். ராஜா அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து 3459 குடும்பங்களுக்கு மொத்தம் 814 கோடியே 79 லட்சம் ரூபாய் மதிப்பில் இன்றைக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் 2 பேர் பேர் மாற்றி போச்சு. இன்றைக்கி அந்த வழங்குகிற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்னும் ஒரு 2-3 சிக்கல் இருக்குது. மேய்க்கால் புறம்போக்கில் குடியிருக்கிறவர்களுக்கு பட்டா வழங்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் ஒரு தடை ஆணை விதித்திருக்கிறது. அதில் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் குடும்பம் வர்றவங்களுக்கு மின் இணைப்பு பெற முடியாத நிலைமை. அது மாதிரி பெல்ட் ஏரியான்னு இருக்குதுல்ல, அதில் பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 2006-11 திமுக ஆட்சியில் இருக்கிற போது ஒரு 20,000 பேருக்கு பட்டா கொடுத்துட்டோம் நாங்கள். அதையும் அடங்கல ஏற்றலை. இதையெல்லாம் நம்முடைய முதல்வர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வருவாய்த்துறையெல்லாம் அழைத்து, அமைச்சர் அழைத்து இதில் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் தீர்த்து தகுதியான அந்த நபர்களுக்கு, குடும்பங்களுக்கு அந்த பட்டாவை வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இன்றோடு சேர்த்து 20,000த்துக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்கியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் செய்யூர் தொகுதியிலையும் காஞ்சிபுரம் தொகுதியிலையும் வருகிற 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஒரு 4000 பேருக்கு பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.